Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இளநிலை உதவியாளர் போஸ்ட்டுக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு 19,500 வந்து சேலரி. ஓகேங்களா? இதற்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எதுவும் கொடுக்கல. நீங்களாக தான் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை ஜஸ்ட் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் லேடிஸ் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது கூட பார்த்திங்கன்னா எஸ்சிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுலேயே வந்து அருந்ததியர் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டெஸ்டிடியூட் வீடோ ஆர் உமன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணி செயலர் தனபாக்கியம் கிருஷ்ணசாமி முதலியார் மகளிர் கல்லூரி, டிகேஎம் கல்லூரி சாலை, சாய்நாதபுரம். அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்லப் பண்ணி. அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெள்ளூரில் டிகேஎம் காலேஜ் அப்படின்ட்டு ஒரு காலேஜ் வந்து இருக்குது. அது ப்ரைவேட் அண்ட் கவர்மெண்ட் ரெண்டுமே வந்து நடத்துகிறாங்க. காலைல வந்து கவர்மெண்ட்டும் மதியம் வந்து ப்ரைவேட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து இது கவர்மெண்ட்டுக்கு தான் இப்போ ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. பாருங்கள், போன வருஷமும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயில்டாக ஒரு 5-6 வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரே ஒரு வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னுமே வந்து அப்டேட் பண்ண நான் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 7ஆம் தேதி அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து போடுங்க. வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் அப்ளிகேஷன் பண்ணணுன்றது கிடையாது. யார் வேணாலும் இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கோர்ட் அண்ட் ரயில்வேஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதனோட வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையுமே செக் பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.